ஆனால் இப்போ வந்து விஜய்க்கு ஒரு வளர்ச்சி அதிகமாயிடுச்சு. அந்த கட்டுக்கோப்பாக அதை கொண்டு போகிறதுக்கு ரெண்டாம் கட்ட தலைவர்கள் நிறைய பிளான் பண்ணணும். நம்ம யானா தோணி கொண்டு போய் அவன் பார்த்துக்கிடுவான், இவன் பார்த்துக்கிடுவான், இதை இவன் செய்துக்கிடுவான், அங்கே செய்துக்கிடுவான், யானா தானோனி பண்ணுனா விஜயை ஒரு பெரிய மாஸ் லீடராக கொண்டு வர முடியாது. ஒரு மாஸ் லீடராக வரணும்னா எல்லாருமே கண்ணு கருத்துமாக ரெண்டாம் கட்ட இதில் இருக்காங்க இல்லையா, அவங்கெல்லாம் உண்மையிலே நல்லா உழைக்கணும், நல்லா பிளான் பண்ணணும், அரசு கூட நல்ல அவங்க கூட மிங்கிளாகி போகணும், அனுமதி கேட்டால் அனுமதி பண்ண நேரத்துக்கு வரணும். பத்திரிகையாளராக ஒரு பிஆர்ஓவா எல்லாருக்கும் தெரியும். இப்போ என்ன, நானும் ஒரு சாதாரண ஒரு விஷயங்கள் எல்லாருக்கும் ஏற்றத்தாழ்வு வரும்போது நான் முடங்கி விடவில்லை. ஏதாவது இந்த சமூகத்துக்கு அதாவது சீருள்ள பயன்களை செய்ய வேண்டும் என்பதற்காக தான் எல்லாத்தையும் நான் இப்போ சொல்லிகிட்டு இருக்க விரும்பவில்லை. உங்களுக்கே தெரியும், கொரோனா காலகட்டத்தில் அந்த வருடம் முழுக்க ஒர்க் பண்ணி அந்த வருடம் முழுக்க அந்த மக்களுக்காக உதவி செய்ததுக்காக நமக்கு மனிதநேய செம்மல் விருது அப்போ வந்து எடப்பாடி அவர்களுடைய ஆட்சி சமயத்தில் நமக்கு தந்தாங்க. இப்போ வந்து கிட்டத்தட்ட முப்பது பள்ளிக்கூடங்கள், வகுப்பறைகள் மற்றும் கலையரங்கங்கள் அரசு பள்ளிகளுக்கு மலை கிராமங்களுக்கெல்லாம் நம்ம கட்டி கொடுத்துருக்கோம். இதெல்லாம் அந்தந்த ஊரில் கட்டி கொடுத்த ஊருக்கெல்லாம் தெரியும். அதை திறப்பு விழா பண்ணி சிறப்பாக பண்ணக்காக சிறந்த கல்வி சேவையாளர் விருது நமது அன்பில் பொய்யாமொழி அவர்கள் அவர்களும் சபாநாயகர் அப்பா அவர்களும் எனக்கு கொடுத்துருக்காங்க. இப்படி அந்த செயல்பாடுகள் இந்த மக்களுக்காக, ஏழை எளிய மக்கள், சாமானியர்களுக்காக நம்ம உழைக்க வேண்டும், செய்ய வேண்டும் என்பதற்காக நம்ம படிப்படியாக பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதனுடைய பத்தாம் ஆண்டு விழாவை ஒரு சாதாரணமாக பண்ணிக்கூடாது. ஏழை எளிய ஒரு பெண்கள் இந்த சமூகத்தில் வளரணும், அவங்களுக்காக நிறைய பயிற்சி முகாம்கள் நான் பண்ணிகிட்டு இருக்கேன் திருநெல்வேலி மாவட்டம், கன்னியாகுமரி மாவட்டத்தில். அவங்களுக்கு இந்த ஆட்டோ ஓட்டுற பெண்களுக்கு ஏதாவது ஒரு ஆட்டோக்கள் கொடுத்தோம்னா அவங்க வாழ்வியல் அவங்களுக்கு நல்லா இருக்கும், அவங்க வாழ்க்கையை பார்த்துக்கிடுவாங்கிறக்காக இன்றைக்கி பத்து பெண்களுக்கு ஆட்டோ கொடுத்துருக்கோம். இன்னைக்கு இந்த பத்தாவது ஆண்டுகளை இது பண்ணி வெறுமனே ஒரு மிட்டாயை கொடுத்தோம், ஸ்வீட் பாக்ஸை கொடுத்தோம், அதை கொடுத்தோம், ஒரு ட்ரெஸ்ஸை கொடுத்தோங்க இல்லாமல் அவங்க வாழ்க்கைக்கு ஒரு வழி பண்ணணுங்கிற ஒரு நல்ல எண்ணத்தில் பண்ணியிருக்கோம். அந்த நல்ல செயல்களை நீங்களும் இந்த மக்களுக்கு நம்ம என்ன கண்ணோட்டத்தோடு செய்கிறோம், ஏதோ வந்தார் ஃப்ளூக்கில் வந்தார், ஃப்ளூக்கில் செய்தார், அப்படி வந்துட்டார், இப்படி வந்துட்டாருங்கிறதெல்லாம் இல்லை. இதுக்காக கடின உழைப்பையும் ரத்தம் சிந்தி வேர்வை சிந்தி நம்ம அவ்வளவு உழைப்புகளை கடின தியாகங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். அது உங்களை மாதிரி உள்ள பத்திரிகையாளர்கள் தான் இதை நீங்கள் கொண்டு எங்களை மாதிரி உள்ளவங்களை செய்கிறதையும், இப்போ ஒரு பெரிய நடிகர் செய்கிறது வேற, ஒரு பெரிய அரசியல் பின்புலங்கள் உள்ளவங்க செய்கிறது வேற, உங்களில் ஒருத்தராக இருக்கிற ஒரு பிஆர்ஓ, ஒரு பத்திரிகையாளர் நான் இவ்வளோ ஸ்டெப் எடுக்கிறது, இவ்வளோ ஒர்க் பண்ணுறதை நீங்கள் தான் இதை வந்து பப்ளிக் கொண்டு போய் சேர்க்கணும். எனக்கு நேற்று சிஎம் கூப்பிட்டு கூப்பிட்டுருக்காங்க. அதுக்கு முன்னாலே என் தமிழக அரசு சார்பாகவும் கூப்பிட்டு எங்களுக்கும் ஒரு அடையாளம் கொடுத்து, ஒரு கலப்பை தானே உழுவாங்களா செய்வாங்களான்லாம் இருந்து கிண்டல் பண்ணிட்டு இருந்தாங்க. அன்னைக்கு அப்படி இல்லை, ஒரு ஒரு சிஎம் கூடவே உட்கார்ந்து நம்மகிட்ட கேட்குற அளவுக்கு அதை நம்ம படிப்படியாக வளர்த்துட்டு வரோம். அதுக்கு நிறைய கடின உழைப்பு உழைச்சிட்டு இருக்கோம். அதுக்கு நீங்களும் எனக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்கிறது தெரியும். ஆனால் இந்த சப்போர்ட் போதாது. நீங்கள் மிகப்பெரிய பெரிய ஆற்றல் உள்ளவங்களுக்கு கொடுக்கறது வேற, பெரிய நடிகர்களுக்கு கொடுக்கறது வேற, பெரிய நடிகைகளுக்கு கொடுக்கறது வேற. ஆனால் எங்களை மாதிரி ஒரு சாமானியர்களுக்கு நீங்கள் அதிகபட்சமாக நீங்கள் எங்களுக்கு ஆதரவு தர வேண்டும் என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
உங்களோடு இருந்தவங்களுக்காக.
செல்வகுமார் சார், நேற்று சிஎம் மீட்டிங் நீங்க கலந்துக்கிட்டீங்க.
ம்
விஜய் சாரோட தவெக வந்து கலந்துக்கல கட்சியில.
இந்த பார்த்தீங்களா, போனதோட இதே மாதிரி தான் எனக்கும் அவருக்கும் ஒரு எதிரி மாதிரி ஆக்கி கடைசியில் பார்த்தீங்களா.
இல்ல, கவர்மெண்ட் மீட்டிங்னால கேக்குறோம். நீங்க போய் கலந்துக்கிட்டு ஆதரவு கொடுத்துருக்கீங்க வாக்காளருக்கு, அந்த கட்சி கலந்துக்கலையே.
ஆமாம், அது நீங்கள் விஜய்கிட்ட போய் கேட்குறத ஏன்ட்ட வந்து கேட்குறீங்க?
சார், இருபத்தாறு
இல்ல, அவர் என்ன கேக்குறாருன்னா,
ஆமாம்,
எலெக்ஷன் எப்படி சார் எதிர்?
விஜய்க்கு எதிர்ப்பு இது, அதனாலதான் உங்களை கூப்பிட்டுருக்காங்கன்னு சொன்னாங்க. அப்படியா?
இந்த பாருங்க, இது அதான் போன போன தடவை ப்ரெஸ் மீட்டே மாற்றி விட்டுட்டீங்க. இப்போ எனக்கும் அவருக்கும் எந்த பிரச்சனையும் கிடையாது. நான் விஜய்க்கு விஜய் வளர்ச்சிக்காக உழைத்தவர். பாருங்க, ஒருத்தன் வந்து சம்மந்தம் இல்லாமல் பேசுவான் விஜய்க்கு எதிராக. இன்னைக்கு வந்துட்டு எவனா ஒருத்தன் ஒட்டுண்ணிகள் மாதிரி திடீர்னு சேர்ந்துட்டு அவருக்கு ஏதோ பெரிய தியாகத்தை செய்கிற மாதிரி செய்வான். இன்னைக்கு எப்படி ஒரு விஜய்ங்கிற ஆளுமையை வந்து எப்படி கொண்டு போகணுங்கிறத நாங்கள் ஃபவுண்டேஷன் பண்ணது நாங்கள். ஆனால் கடைசியில் எங்களை எதிரி மாதிரி ஆக்கி விட்ருவானுவ. நீங்கள் ஏதோ ஒரு கேள்வி கேட்டுட்டு விஜய்க்கு எதிர்ப்பா, விஜய்க்கு எதிராக ஆவேசம் பிடிஎஸ் இப்படியெல்லாம் தலைப்பை போட்டு, நான் என்ன சொல்கிறேன், அவர் கூட உழைச்ச அவர் நல்லா இருக்கட்டும். ஒருத்தன் பெரிய அவருக்கு உத்தம புத்திரம் மாதிரி ஒருத்தன் பேசுகிறான், விஜய் அவர் அவாச இதாக பண்ணிவிட்டார், அவதூறு சொல்லி விட்டார். என்ன சொல்லியிருக்கோம்? நல்ல நல்ல பண்பாளர்களை கூடல வைங்க, பக்குவம் உள்ளவர்களை வைங்க, நல்ல திறமசாலிகளை கூடல வைங்க, உண்மையானவங்களை கூடல வைங்க. நீங்கள் வளர வளர எங்களுக்கு சந்தோஷம் தானே. இருபத்தேழு வருடம் அவர் கூட வள உழைச்சிருக்கேன், அவர் நல்லா இருந்தால் எனக்கு சந்தோஷம் தானே மீனாட்சி. எனக்கு என்ன பொறாமையா? யாரோ ஒருத்தர் சிஎம் அவருக்கு விஜய் வந்தால் எனக்கு நல்லது தானே, அதில் எனக்கு என்ன பிரச்சனை? அதை பாருங்க, அதை திருச்சி எழுதாமல், ஏன்னா நம்ம வந்து ஒரு பக்குவப்பட்டவன் நாமெல்லாம். நான் உங்களை உங்களை மாதிரி தானே எழுதிட்டு வந்து இருபத்தேழு முப்பது வருஷமாக பத்திரிகையாளர் இருந்து எழுதி, அதுக்கப்புறம் பிஆர் ஆகி, அப்புறம் ப்ரொடியூசர் ஆகி, டைரக்டர் எல்லாம் அதுக்கப்புறம் தானே பரிணாம வளர்ச்சி தானே. நான் கலப்பைன்னு ஒரு மக்கள் முதல்ல அவ்வளோ கிண்டல் பண்ணாங்க, கலப்பையாம முழுக்க கொண்டு போகிறாரு, அவருக்கு வேலை இல்லைன்னாங்க. இன்னைக்கு பாருங்க, ஒரு அரசு கூப்பிடுற அளவுக்கு படிப்படியாக ஒரே நாளில் ஃப்ளூக்கில் வர முடியாது. அண்ணாமலையில் வர ரஜினி வேற, வெற்றி நிச்சயம்னு உடனே அப்படி அப்படி பெரிய உலக கோடீஸ்வரன் ஆயிடுவார். சூரிய வம்சத்தில் ஒரே பாட்டில் பெரிய ஆளாயிருவார் யார்? சரத்து. அது மாதிரி நம்ம ஆக முடியுமா? இந்த உலக மக்களுக்கு இந்த சினிமா வேற, நிஜம் வேறங்கிறத தான் நான் சொல்லி கொடுத்துட்டு இருக்கேன்.
அதே தான் கேட்குறோம். நீங்க வந்து போய் கலந்துக்கிட்டீங்க மீட்டிங்ல, உங்க கருத்தை சொன்னீங்க.
ஆமாம், ம்
அதே மாதிரி அரசு அவங்க தரப்புல கேட்கும்போது அவங்க இதுல இருந்து யாருமே கலந்துக்கலையே. ஒரு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல்வர் தானே கூப்பிட்டுருக்காரு, ஒரு அரசியல் கட்சி போக வேண்டாமா?
பாருங்க, அதை எப் திரும்ப திரும்ப யார்கிட்டயே கொண்டு கேட்குறேன், விஜய் கிட்ட கேட்கக்கூடிய கேள்வியே இல்லை.
நீங்க தான்
விஜய் வந்து ஒரு கருத்து சொல்லியிருக்காரு, நல்ல கருத்து தான். அதாவது அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த அவசர கோலத்தில் எதுக்கு இது எஸ்ஐஆர் எதுக்குன்னு தான் கேட்டிருக்காரு. அவரை பாயிண்ட்டை கேட்டிங்களா உங்களுக்கு புரியும். எஸ்ஐஆர் அவசியம் இல்லை. இன்னைக்கு என்னன்னா சார், நல்ல பாயிண்ட்டை புரிஞ்சுக்கிடணும். இந்த மூணு மாதம் நாலு மாதம் இருக்குது தேர்தலுக்கு. இன்னைக்கு வந்து சாதாரண சாமானியர்கள், மலைவாழ் மக்கள், அன்ன தினக்கூலிகள், கஷ்டப்படுறவங்க, வேலை பார்க்குறவங்க, அவங்கக்கிட்ட வந்து நீ பல புள்ளி விவரங்களை கேட்குறீங்க. நீங்கள் ஆதார் கார்டை ஏற்றுக்க மாட்டேங்கிறீங்க, ரேஷன் கார்டை ஏற்றுக்கிட மாட்டேங்கிறீங்க, எண்பதுக்கு முன்னால் உள்ள பர்த்டே கேட்குறீங்க, பர்த் சர்டிஃபிகேட்டை கேட்க. அப்போலாம் பர்த், எனக்கே பர்த் சர்டிஃபிகேட் கிடையாது. யாருக்கா இருக்கோ? நான் ஐம்பது அறுபது வருஷத்துக்கு முன்னால் யாருக்கா இருக்கோன்னு கேளுங்க.
வீட்டுல பிறந்த ஆளுகளுக்கு யாருக்கும் சர்டிஃபிகேட் கிடையாது.
யாருக்கும் கிடையாது.
ஜாதகம் தான்.
ஜாதகத்தை வச்சு அன்னைக்கு இருந்தது ஓட்டு, ஓட்டு உரிமை இன்னைக்கு கொடுக்க தானே செய்தீங்க. அரசு கொடுத்தாங்க, அரசு கொடுத்துருக்காங்க ஓட்டு உரிமை.
இல்ல, ஆதார்ல இருக்கு, அதான் செக் பண்ணி.
அதுக்கப்புறம் இன்னைக்கு நீங்கள் ஒவ்வொன்றும் புதுசு புதுசாக புதுசு வா பாப்பம் பண்ணதெல்லாம் தப்பா? அப்போ இருந்த அதிகாரிகள் செய்தது தப்பா? அப்போ இந்த மக்கள் மேலே நீங்கள் சந்தேகப்படுறீங்களா? நீங்கள் யாரோ ஒருத்தர் தப்பு பண்ணால் அவங்கள போய் பண்ணுங்க, மொத்த மக்களுக்கும் தண்டனை தராதீங்க.
நீங்க சென்ட்ரல் கவர்மெண்ட் இதுக்கு கூட கிடையாது, இது தேர்தல் ஆணையத்தோட இது, அவங்க செய்யற தப்புங்களா?
ஆமாம், அவங்க வந்து நம்மளுடைய குடியுரிமை மேல சந்தேகப்படுறாங்க. இப்போ நம்ம வாழ்ந்துட்டு இருக்க நம்ம ரேஷன் கார்டு மேலே, நம்ம ஆதார் கார்டு மேலே சந்தேகப்படுற மாதிரி தானே. ஆதார் கார்டு போதும், நீங்கள் இந்தியா உலகத்துக்கே இந்தியாங்கிற அடையாளம் அதுதான் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் அதை மீறி திரும்ப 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 நமக்கு தண்டனை தரக்கூடாது சார் அரசாங்கம். நமக்கு எதை எடுத்தாலும் சரி சாமானிய மக்களுக்கு எளிமைப்படுத்த வேண்டும். திரும்ப திரும்ப கடினப்படுத்தாங்க. நீங்கள் இவ்வளோ அதிகாரிகள், இவ்வளோ பேர் வேலை, இவ்வளோ வருமானத்தெல்லாம் வச்சுட்டு மக்களை கொடுமைப்படுத்தாதீங்க, கஷ்டப்படுத்தாதீங்க, எளிமைப்படுத்துங்க சார். எங்களுடைய பாயிண்ட்டை எளிமைப்படுத்துங்க. அதிகாரம் இருக்குன்னு நாங்கள் எல்லாத்தையும் அப்படி பண்ணிடுவோம் இப்படி பண்ணுவோம் மிரட்டுறதுக்கு அது அது பிரிட்டிஷ்காரங்க காலத்துக்குள்ள கூட இப்படி பண்ணலை. அதை நம்ம கண்டிப்பாக கலப்பை மக்களுக்கு அதனால தான் அதை எதிர்க்குது.
டிவிகேவோட சேர்ந்து மக்கள் இயக்கம்
வந்துட்டியா? சொல்லுங்க. வாங்க வாங்க. ஆ
தேர்தல் சந்திப்பீங்களா? டிவிகேவோட சேர்ந்து.
என்ன புரியல? டிவி கேட்கூடல நானா
ஆமா, ஆ கூட்டணி
கூட்டணி கூட்டணி கேட்கிறாரு.
கூட்டணி கேட்குற நம்மள எங்க ஒரு மனுஷனாவே நினைக்கிற மாதிரி இருந்து நீ கூட்டணி கூட இல்லைட்டு.
இல்ல, ஒருவேளை கூப்பிட்டாங்கன்னா என்ன நீங்க இவ்வளவு இவ்வளவு நல்லது பண்றீங்களே,
கூப்பிட்டாச்சுன்னு அவர் கேட்கிறாரு, ஆசைப்படுறாரு, கூப்பிடுவாருன்னு.
ஆ அதை இப்போ திரும்ப நீ கேள்வி கேட்டு கேட்டு என்ன கடைசியில் பார்த்தா அதுக்கு ஆப்போசிட்டாக அவ்வளோ தலைப்பும் போனதோடய ஒன்னால தான் அவ்வளோ தலைப்பும் வந்தது.
நீங்க பதில்
கூட அண்ணாமலைன்னு சொன்னீங்க, எந்த அண்ணாமலை சொன்னீங்க?
இல்லை, அதாவது சினிமாவில் வந்து நம்ம அவருக்காக உழைச்சாச்சு, அவர்கிட்ட வந்து நம்ம நம்ம ஒரு பயணப்பட்டுட்டு இருக்கோம். நான் தான் சொல்லேன், கடின உழைப்புலையும் மிக மிக கஷ்டப்பட்டு போராடி தான் இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். சும்மா பண்ண முடியாது சார். அப்போ இந்த போராட்டத்துக்கு நீங்கள்லாம் கொஞ்சம் என்ன விஜய்க்கு எனக்கு எப்போ பார்த்தாலும் எதிரி மாதிரி அந்த கேள்வியை கேட்டீங்க.
சார், நான் எதிரின்னு கேட்கவே இல்லை, நீங்க தான் முடிவு பண்றீங்க. நாங்க வந்து சேருவீங்க தான் கேட்டோம், நீங்க தான் முடிவு பண்றீங்க எதிரியா நண்பரான்ட்டு.
ஆமாம், கேள்வி கேட்குறீங்க. நான் என்ன சொல்கிறேன்னா அந்த டாப்பிக்கே போன்றேன்னு தானே சொல்கிறேன். இப்போ விஜய் சார்கிட்ட உள்ள கேள்வி நீங்கள் அவர்கிட்ட போய் போய் கேளுங்க.
இல்ல சார், மக்கள் உங்களோட கலப்பு இயக்கம் போய் சேருமா? இப்ப மக்களோட சேர்ந்து பணியாற்றுவீங்களா அவங்க கூட சேர்ந்து?
காலம் காலம்
கண்டிப்பாக கண்டிப்பாக காலங்கள் நமக்கு தீர்மானித்தால் நம்மளை ஒரு மதித்து நம்மளுடைய உழைப்பையும் மதித்து யார் கூப்பிட்டாலும் சரி நிச்சயமாக மக்களுக்காக உழைக்க வேண்டும் என்ற எனக்கு ஆர்வம் இருக்கிறது. இந்த மக்களுக்கு ஏதாவது செய்துட்டு போயிட முடியுமா அந்த வாழ்க்கைக்குள்ள, இன்னும் இருக்க காலத்தில் ஏதாவது ஒரு நல்லது செய்துட்டு இந்த ஒரு அடையாளத்தை விட்டுட்டு போனோன்னுங்கிற ஒரு வெறி இருக்குது. ஒரு ஆசைப்படக்கூடாதா? நான் ஒரு சாமானியன் ஆசைப்படுறேன், ஏதாவது பண்ணிட முடியுமா அப்படின்ட்டு. இன்னைக்கு ஒரு பொம்பளை எழுதியிருக்க ஒரு கட்டுரையில் தினமணியில் அங்கே ச நாகர்கோயிலில், அதாவது தமிழ்நாட்டில் வந்து குமரி மாவட்டத்தில் பார்த்தேன், தமிழ்நாடு முழுக்க பார்த்தேன், இந்தியா முழுக்க ஒருத்தர் நான் இப்படி ஒரு இத்தனை கட்டடங்கள் கட்டி கொடுத்துருக்காங்கன்னா யாரும் இல்லை, பிடி செல்வகுமார் மட்டும்தான் அதை பண்ணியிருக்காரு, நான் எல்லா கூகுளையும் செக் பண்ணி தான் எழுதுறேன் அப்படின்னு ஒரு பத்திரிகையில் போடுறாங்க. அந்த அளவுக்கு நான் கடினமாக அதை அணு அணுவாக பார்த்து பார்த்து செய்துட்டு இருக்கேன். நீங்கள் என்னுடைய உழைப்பை பார்த்து அந்த உழைப்பை கொண்டு சேர்க்கறதுக்கு எனக்கு ஹெல்ப் பண்ணுங்க.
நான் எந்த தவறுகளும் பண்ண மாட்டேன், தப்பும் பண்ண மாட்டேன். தப்பு பண்ணாலும் அவங்க கூட சேர மாட்டேன். அந்த காலத்துலேருந்து என் கூட தெரியும், பழனிக்குமார் முதல் எல்லாரும் என்னை பார்த்துட்டு தான் இருக்கிறாங்க. சும்மா அவ்வளோ ஈஸியாட்டெலாம் எல்லாரையும் விட்டுற மாட்டாங்க. அதனால் நல்லவங்க என்ன கூப்பிடும்போது, இப்போது எதுக்காக அதை நான் அவ்வளோக்குள்ள சொன்னோம்னா, இப்போ நம்ம ஊரில் ஓட்டு உள்ளவங்கெல்லாம் வெளியூரில் பீகாரில் வேலை பார்ப்பாங்க, குஜராத்தில், யூபியில், டெல்லியில் எல்லா இடத்துலையும் வேலை பார்ப்பாங்க. நீ அதை கொண்டு வா, இதை கொண்டு வா, அந்த சர்டிஃபிகேட்டை கொண்டு வாங்கன்னா அவங்க வரமாட்டாங்க. அவனே தினக்கூலி, ஒரு ட்ரெயின் டிக்கெட் போட முடியாது. அப்போ கிட்டத்தட்ட அங்கே அறுபத்தஞ்சு லட்சம் ஓட்டு போன மாதிரி இங்கே ஒரு கோடி ஓட்டு போயிடும். அந்த நாலு மாதம் தான் இருக்குது. அப்போ இவ்வளோ பதட்டம், இவ்வளவு ஒரு அவசரம், இவ்வளோ ஒரு சிக்கல்கள் எதுக்கு அப்படிங்கிறது தான்.
சார், இந்திக்காரங்க இல்லாம இப்பெல்லாம் ஒரு வேலை பார்க்க முடியாது. ஹோட்டல் ஆகட்டும், முடிவெட்டல் கடையாகட்டும், விவசாயம் ஆகட்டும், கட்டடம் ஆகட்டும், அவங்களும் கிட்டத்தட்ட நம்மளோட ஒன்னாயிட்டாங்க. அவங்க இல்லாம இல்லவே இல்லை.
ஆமாம்,
அவங்களுக்கு ஏன் தமிழ்நாட்டுல ஓட்டு கொடுக்கூடாதுன்னு
இல்லை அது ஓட்டு கொடுக்கக்கூடாதுங்கிறத நம்ம சொல்லலை சார். அவங்கவுங்க நாட்டில் அவங்கவுங்க தலைவர்கள் அவங்க தேர்வு பண்ணட்டும்னு தான் பொதுவாக எல்லாரும் சொல்கிறாங்க. அவங்க நாட்டில் அவங்க தலைவர்கள் அவங்க தேர்வு எடுக்கட்டும். இங்கே அவங்க வேலை பார்க்குறக்கோ இதுக்கோ யாரும் எந்த இடைஞ்சலும் பண்ண இல்லை.
அவங்களும் இந்தியர்கள் தானே.
இந்தியர்கள் தான் மெஜாரிட்டி கட்சிகள் அதுக்கு ஓகேன்னா நமக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. மெஜாரிட்டி கட்சிகள் அதுக்கு ஆதரவு எது சார்?
அவங்களுக்கு ஓட்டுரிமை கொடுக்கலாமா சார்? அவங்களுக்குலாம்
அது எல்லா எல்லா கட்சிகளும் என்ன கருத்து சொல்லணும்ல, எல்லா தலைவர்களும் அதுக்கு தான்.
நீங்களும் உங்க கட்சி இருக்குல்ல, நீங்களும் கருத்து சொல்லலாமே.
என்னுடைய கருத்தா? இல்லை, என்னுடைய கருத்து வந்து இதில் அவங்களுக்கு ஓட்டுரிமை கொடுக்க, ஓட்டுரிமை இப்போ இருக்குது,
அவங்களுக்கு இருக்கு, ஓட்டுரிமை இருக்கு சார். அவங்க ஸ்டேட்ல இருக்கு, அவங்க ஸ்டேட்ல அவங்களுக்கு இருக்கு.
தமிழ்நாட்டில் இருக்குது இப்போ. இப்போ நீங்கள் புது, ஆமாம்,
ஒரு கோடி பேர்ல இருபது லட்சம் பேருக்கு தான் ஓட்டுரிமை இருக்கு. அது மிச்சம் எண்பது லட்சம் பேர் வந்து ஓட்டுரிமை இல்லாம தான் இருக்காங்க. ஆதார் கார்டு மட்டும்தான் அப்ரூவ் பண்ணியிருக்காங்க.
ம், இது இன்னும் பெரிய கட்சிகள்லாம் இருக்காங்க சார்.
அதுக்காக கேட்க
இது நான் மட்டும் கருத்து சொல்லக்கூடியது இல்லை. அவங்களே மதிக்கணும், போற்றப்படணும். ஏன்னா எல்லாமே இந்தியர்கள், நம்ம எல்லாரும் இந்தியர்கள். அவங்களுக்கு வேலை கொடுக்கணும், அவங்களுக்கு வேலை கொடுக்க கூடாதுன்னு சொல்ல முடியாது. இன்னைக்கு அவங்க இல்லைனாலும் எந்த வேலையும் நடக்காது. அவங்களுக்கு மரியாதை கொடுத்து வேலை கொடுக்கணும். அதுக்கு நம்ம எப்பவும் ஆதரவு.
முக்கியமான கேள்வி விஜய் சார் சம்பந்தப்பட்டதுதான்.
ம்
நீங்க இருபத்தி ஏழு வருஷம் அவர் கூட இருந்தீங்க, நீங்களும் உங்க அப்பா எஸ்எஸ்சி இருந்தீங்க.
ம் ம்
நிறைய வெற்றி விழா, நிறைய ரசிகர் மன்ற மாநாடு, நிறைய மீட்டிங் நடந்திருக்கீங்க.
ம் ம்
சின்ன அசம்பாவிதம் கூட நடந்தது இல்லை உங்க ரெண்டு பேர் இருக்கும்போது இருபத்தி ஏழு வருஷத்துல.
ம்
கரூர்ல மாத்திரம் ஏன் நடந்தது, எங்க தப்பு நடந்தது, அதை மாத்திரம் உங்க கருத்தை சொல்லுங்க.
ஆமாம், நாங்கள் நடந்தது உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும். ஒரு நண்பனாக இருக்கும்போது இது பொள்ளாச்சியில் வச்சு விழா நடத்தினேன். இப்போ வேலாயுதத்துக்கு மதுரையில் வச்சு நடத்தினோம். நம்ம அது முழுக்க முழுக்க அந்த அந்த மீட்டிங், அந்த மாநாடுகள், அந்த ஆடியோ வெளியீடு எல்லாமே நான் தான் நடத்துவேன். என் மூலமாக தான் நடத்துவாங்க. அது நான் நான் கண்ணும் கருத்துமாக இருந்து பண்ணுவேன். போனால் அந்த இடத்த கரெக்டாக பண்ணுவேன், உங்கள் கரெக்டாக லெட்டர் டிராஃப்ட் பண்ணுவேன், உடனே கமிஷனர் போவேன், பெர்மிஷன் அது இது மிக தெளிவாக பண்ணுவோம், உங்களுக்கே தெரியும். ஆனால் இப்போ வந்து விஜய்க்கு ஒரு வளர்ச்சி அதிகமாகிடுச்சு. அந்த கட்டுக்கோப்பாக அதை கொண்டு போகிறதுக்கு ரெண்டாம் கட்ட தலைவர்கள் நிறைய பிளான் பண்ணணும். நம்ம யானோ தோணி கொண்டு போய் அவன் பார்த்துக்கிடுவான், இவன் பார்த்துக்கிடுவான், இதை இவன் செய்துக்கிடுவான், அங்கே செய்துக்கிடுவான், யானோ தானோ நீ பண்ணுனா விஜயை ஒரு பெரிய மாசு லீடராக கொண்டு வர முடியாது.
ஒரு மாஸ் லீடராக வரணும்னா எல்லாருமே கண்ணு கருத்துமாக ரெண்டாம் கட்ட இதில் இருக்காங்க இல்லையா, அவங்கெல்லாம் உண்மையிலே நல்லா உழைக்கணும், நல்லா பிளான் பண்ணணும். அரசு கூட நல்ல அவங்க கூட மிங்கிளாகி போகணும். அனுமதி கேட்டால் அனுமதி பண்ண நேரத்துக்கு வரணும். அங்கே வந்திருக்கிற ஆடியன்ஸுக்கு மக்களுக்கு என்ன கொடுக்கணும், அவங்க தேவைகள் என்ன, அவங்களுக்கு மாற்று ப மாற்று ஏதாவது சிக்கல் வந்தால் எப்படி தீர்க்கணும், அவங்களுக்கு என்னென்ன வழிமுறைகள் வழிம வழிகாட்டுதல் வழிமுறைகள் அதெல்லாம் செய்து கொடுக்கணும் சார். அதுதானே அரசியல். இல்லைன்னா நம்ம ஏன் அரசியலுக்கு வரணும்?
கரூர்ல அப்படிலாம் எதுவுமே செய்யல.
அப்படி செய்தாங்க செய்யலைன்னு சொல்ல சார், அந்த விபத்து நடக்கக்கூடாதுன்னு சொல்கிறேன் சார். இதெல்லாம் செய்
சார், சென்னைக்கு அழைத்து அத்தனை பேருக்கும் ஆறுதல் கொடுத்திருக்காரு. நிறைய பேர் விமர்சனம் பண்றாங்க.
ம்
உங்களோட கருத்து என்ன சார் இதுல?
விஜய்
சென்னைக்கு கூப்பிட்டு எல்லாருக்கும் ஆறுதல்
ஆமாம்,
இறந்து போன குடும்பங்கள்லாம் இவர் போய் பார்க்காம அவங்கள இங்க கூட்டு வந்து
கொடுத்தாரு.
கடைசியில் முழுக்க விஜய் பிரஸ் மீட்டுன்னு ஆயிடுச்சு.
ஏ, உங்களோட கருத்து மட்டும் சொல்லுங்க.
இது கலப்பை இயக்கத்தின் பத்தாவது ஆண்டு விழா, அதை பத்தி
நாங்க எதுவுமே உங்கள்ட்ட கேள்வியே கேட்கல.
இதுவே கலப்பையுடைய பத்தாண்டு விழானே ஒரு ஆட்டோ கொடுத்து
இல்ல, அவர் கூடவே பயணிச்சிருக்கீங்களே, அவர் கூடவே
சார், நீங்க இல்லாம we- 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 Vijay இல்லல்ல, அப்ப நாங்க விஜய் பத்தி
ஆ
பயணிச்சிருக்கீங்களே,
தானே கேட்போம். நீங்க இல்லாம விஜய் இல்லல்ல,
நீங்க இல்லாம விஜய் இல்ல.
ஆமாம்,
அப்ப நாங்க விஜய் பத்தி தானே கேட்போம்.
அதான் எப்பா இப்போ கூப்பிட்டு வச்சு அவங்களுக்கு ஆறுதல் சொன்னதெல்லாம் நம்ம எந்த தவறுதான க நல்ல விஷயந்தான். அவங்களுக்கு அவருக்கு அவங்களுக்கு சார் அவங்களுக்கு அவர் அங்கே போனால் சிக்கலாகணும்னு நினச்சி அவர் கூப்பிட்டு வச்சு பண்ணியிருக்கிறார்.
தவறு இல்லைன்றீங்களா சார்?
அங்கே போனால் அங்கே இன்னும் திரும்ப அசம்பாவிதம் நடக்கும், ஏதாவது சிக்கல் வரும், பிரச்சனை வரும், ஏதோ அவருக்கு பர்சனலாக அது தோணிச்சு அவர் கூப்பிட்டுருக்காரு, உதவி பண்ணியிருக்காரு. வருங்காலத்தில் வந்து அவர் இன்னும் மக்களோட மக்களாக போகணும். இனி நாங்கள் சொல்கிறது அவர் மக்களோட மக்களாக போகணும். ஏதாவது சிக்கல் நான் தனியாக போய் போய் பழக்கப்பட்டுனாலும் பழக்கமாயிடும். அதுக்கு தகுந்த ப நடவடிக்கைகள் பாதுகாப்புகள்லாம் கரெக்ட் பண்ணிவிட்டு தனியாக கூட போகலாம், ஒன்றும் தப்பு இல்லை. அது வருங்காலத்தில் மக்களோட மக்களாக போனால் தான் ஒரு மக்கள் தலைவராக முடியும்.
இல்ல, யாரோ அங்க ஒரு முட்டுக்கட்டையா ஒருத்தர் இருக்காரு அந்த கட்சியில, யாரோ ஒருத்தர் முட்டுக்கட்டையா இருக்காரு.
யார் நம்ம நீங்களே சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, நம்ம அவரே எல்லாம் சொல்லிட்டு இருக்காரு.
அவரை நீக்கிட்டா சரியாயிடும்.
அவர்கிட்ட போய் கேள்வி கேட்டலாம்.
மோகனே ரெடி, யாரோ முட்டுக்கட்டை போடுறாங்களே அவரே பதில் சொல்லிட்டு இருக்காரு.
சார், நீங்க இப்போ ஆளுங்கட்சி கூட கொஞ்சம் நல்லா ஆதரவா இருக்கீங்க, உங்க கூட்டத்துக்குலாம் போறீங்க.
ஆமாம்
உங்க சட்டசபை தேர்தலில் பிடி சார் மட்டும் கன்னியாகுமரி தேர்தலில் ஒரு சீட்டு கொடுத்தோம், நீங்க கூட்டணிக்கு வாங்கினா போயிருக்கீங்களா?
சார், ஒரு நம்மளுடைய நம்மளுடைய தாட்டுக்கு மற்றவங்கள மாதிரி இப்போ வரமாட்டேன் போக மாட்டேன், எனக்கு அதில் உடன்பாடு இல்லை அப்படியே இல்லை. ஏதாவது வாய்ப்புகள் யார் தந்தாலும் சரி, அது ஆளுங்கட்சி தந்தாலும் சரி, எதிர்கட்சி தந்தாலும் சரி, அது தமிழ தமிழக வெற்றி கழகத்தின் மூலமாக விஜய் தந்தாலும் சரி, யாராவது ஒரு கட்சியில் இருந்து எனக்கு, ஏன்னா நான் தனியாக சிங்கிள் மேனாக இது இன்னைக்கு சுயேட்சை நின்று போராட முடியாது. எது மூலமாக நான் கண்டிப்பாக வந்தால் நின்று நின்று நான் மக்களுக்கு சர்வீஸ் பண்ணேன் சார். எனக்கு ஒரு வாய்ப்பை கொடுங்க. எனக்கு பெரிய கட்சியோ பாரம்பரியமான கொடியோ அதுவுமே கிடையாது, சின்னமோ கிடையாது நம்மகிட்ட. அதுக்கு தானே ஓட்டு போடுறாங்க. இப்போ மக்கள் வந்து ஒரு தனி சுயேட்சை சின்னத்துக்கு ஓட்டு போட மாட்டாங்க இல்லையா, அதுதான் பிரச்சனை. இப்போ எனக்கு நல்ல செல்வாக்கு இருக்குது, இருந்தாலும் அந்த ஃபைட் கொடுக்க முடியாது. அவங்க ஒரு பிராண்டிங்கில் இருக்காங்களே. இப்போ உதயசூரியன் ஒரு பிராண்டிங், ரெட்டை இலை ஒரு பிராண்டிங், ஒரு கை சின்னம் ஒரு பிராண்டிங். இந்த பிராண்டிங் கூட எனக்கு கத்திரிக்கோல்னு ஒரு சின்னத்தை தருவான், கத்திரிக்கோலாம்பான், இல்லை ஏதாவது டிராக்டர்ன்ட்டு ஒரு சின்னத்தை தந்துடுவான். நான் எப்படி வின் பண்ண முடியும்? எனக்கு வெற்றி பெறக்கு ஒரு வாய்ப்பை கொடுத்தா தான் நான் அந்த மக்களுக்கு, எனக்கு அதிகாரம் இருந்தால்தான் மக்களுக்கு ஏதாவது நான் செய்ய முடியும். அதில் தெளிவாக இருக்கிறேன்.
பர்சனலான ஒரு கேள்வி, உங்க பையன் டாக்டர் தானே?
ஆமாம்,
பையன் டாக்டர் ஆகுறதுக்கு இந்த அளவுக்கு ஏன் இப்படி ஓடி ஓடி பண்ணிட்டு இருக்கீங்க ஹெல்த்னு உங்களெல்லாம் கூப்பிட்டு சத்தம் போடலையா இதுக்கு முன்னாடி?
நான் இப்போ கடைசியில் வந்து கேட்குறீங்க. அதாவது எனக்கு உடல் ரீதியாக மன ரீதியாக அந்த இது ஒரு சின்ன ஆப்ரேஷன் நடந்தது. இங்கே வர வேண்டிய அவசியம் கூட கிடையாது. அனைத்து கட்சி கூட்டம் வரணும்னா என் பொண்டாட்டி பிள்ளைகள் எல்லாம் சொல்லதெல்லாம் கேட்காம தான் நான் வந்துட்டேன். எனக்கு உழைப்புனா உயிர் சார். கடவுள் நம்மளை காப்பாற்றுவார். நல்ல ஆப்ரேஷன்லேருந்து மீண்டு வந்துட்டேன். எல்லா பத்திரிகையாளர்கள் நண்பர்கள் எல்லாருமே எனக்காக வேண்டியிருக்காங்க. கோயிலெல்லாம் கூட பல கோயில்கள் எல்லாம் வேண்டுதல் பண்ணியிருக்காங்க. அத்தனை பேருக்கும் இந்த நேரத்தில் உண்மையிலே மனசார இவ்வளவு ஊர்களை நான் சம்பாத்தியம் பண்ணி வச்சுருக்கேன். அவ்வளோத்துக்கு நான் நன்றி தான் சொல்லணும். என்னை மீண்டும் ஒரு ஒரு என்ன நான் வந்து என்னை இழந்த பிறகு மீண்டும் நான் உயிர் பெற்று வந்திருக்கிறேன். நிச்சயமாக உங்களோடு சேர்த்து உங்கள் பத்திரிகையாளரில் ஒருத்தர் வின் பண்ணியிருக்காருன்னு வரணுங்க. அதுக்கு நீங்கள் எனக்கு சப்போர்ட் பண்ணணும், அவ்வளோதான்.